இந்த hair dye பண்ணுறதுக்கு பெருசாலாம் எதுவும் தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற டீ பவுடர் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மருதாணி பவுடர் எடுத்துக்கலாம், ஹென்னா பவுடர். அடுத்ததாக நமக்கு தேவையானது நெல்லிக்காய் பவுடர் எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அவுரி இலை பவுடர். இவ்வளோ தான் நமக்கு தேவையானது. இது நாளையும் முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இது எல்லாமே நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த அவுரி இலை பவுடர் இண்டிகோ பவுடர்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற டீ தூளில் 2 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு பிளாக்காக மாறட்டும். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு டீ வந்து பிளாக் கலரில் மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது இப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது டீ டிகாஷன் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. டீ டிகாஷன் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு பவுடர்ஸ் எடுத்துக்கலாம். முதல்ல மருதாணி பவுடர் 2 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் முடிக்கு ஏற்றபடி எடுத்துக்கோங்க. எனக்கு 2 டீஸ்பூன் போதும், அதனால் 2 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இண்டிகோ பவுடர், அவுரி இலை பவுடர் 2 டீஸ்பூன். அப்புறமா ஆம்லா பவுடர், நெல்லிக்காய் பவுடர் அது 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக டீ டிகாஷன் ஆட் பண்ணி பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். டீ டிகாஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கரெக்டான பதத்துக்கு எடுக்க முடியும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாம். இது நம்ம ரொம்ப ஈஸியாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற ஹேர் பேக்கு. இதில் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. எல்லாமே ஆர்கானிக் பொருட்கள் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஹேருக்கு ரொம்ப நல்லது. தொடர்ந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் நரமுடி எல்லாமே மாறிடும். திரும்ப வந்து புதுசாக முளைக்கிற முடி வந்து நரமுடியாக இருக்காது. அப்போ நமக்கு ஹென்னா அப்ளை பண்ணுற வேலை வந்து மிச்சமாகும்.
பாருங்கள், இப்போ நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதை இப்போ நம்ம 1 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் வைக்க போகிறோம். இப்படியே 1 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போது 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கலர் நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது எப்பவும் போலவே இதை அப்ளை பண்ணும் முன்னாடி ஷாம்பு போட்டு குளிச்சுக்கோங்க. தலை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் முடியில் பிடிக்கும். அப்புறமா ஒரு 10 to 15 minutes அப்படியே விட்டுருங்க. முடி வந்து நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அப்புறமா நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் வந்து தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா பிடிக்கும். இது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அப்ளை பண்ணாலே போதும். எந்த வயசினர் வேணாலும் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது நமக்கு வந்து ஆர்கானிக் hair dye ஆனதுனால எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இதில் இருக்காது. இதை வந்து தாடி மீசை எல்லாத்துக்குமே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை பயந்துக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எல்லா வயசினரும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இள நரையெல்லாம் இருக்கும், அவங்களும் ஹென்னா பேக் வேணும் அப்படின்னு சொல்லி தேடுவீங்க. அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்ளை பண்ணி என்ன ரிசல்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.